D N A சிதைவு என்றால் என்ன?
D N A மூலக்கூறு சேதமடைவது அல்லது துண்டாவது D N A சிதைவு எனப்படும். விந்தணு மற்றும் முட்டைகளில் D N A சிதைவு ஏற்பட்டால் கருத்தரித்தல் தோல்வி அல்லது கருவளர்ச்சி குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது.
D N A சிதைவின் காரணங்கள்.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வயதாக ஆக D N A சிதைவு அதிகரிக்கும். சுற்றுச்சூழல் காரணிகள், புகைப்பழக்கம், மது அருந்துதல் போன்றவை D N A சிதைவு அபாயத்தை அதிகரிக்கலாம். விந்தணுக்களின் தரம் குறைவு, விந்தணுக்களின் எண்ணிக்கை, இயக்கம் அல்லது வடிவம் குறைவாக இருந்தால் D N A சிதைவு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது.
D N A சிதைவின் அறிகுறிகள்.
குழந்தையின்மை, மீண்டும் மீண்டும் கருச்சிதைவு, கருவளர்ச்சி குறைபாடு.
D N A சிதைவு பரிசோதனை.
D N A சிதைவு பரிசோதனை மூலம் விந்தணு மற்றும் முட்டைகளில் D N A சிதைவின் அளவை கண்டறிய முடியும். சிகிச்சை முறைகள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் குழந்தையின்மை சிகிச்சைகள், I V F போன்றவை கருத்தரித்தல் வாய்ப்பை அதிகரிக்க உதவும். D N A சிதைவுக்கு குரு மருத்துவமனையில் உள்ள சிகிச்சைகள். மதுரை குரு மருத்துவமனையில் விந்தணு D N A சிதைவு பரிசோதனை மற்றும் சிகிச்சை அனுபவமிக்க மருத்துவர்களால் மிக சிறப்பாக மேற்கொள்ளப்படுகிறது.